என்னன்னா உர்வத் இப்னு மஸ்ஊத், உர்வத் இப்னு மஸ்ஊத் அப்படின்னு சொல்லக்கூடியவர். அவர் ஒரு பெரிய வியாபாரம் செய்யக்கூடியவர். அவர் வந்துடுறாரு மக்காவுக்கு உள்ளன்னு வெளியே வந்து ஹுதைபியால நின்று இப்போ ரசூலுல்லாட்ட முகமது சொல்றாரு. அவர் இன்னும் முஸ்லீமாக ஆகல, பிற்காலத்தில் அவர் முஸ்லீமாக மாறுறாரு. இந்த உருவாவே ரலியல்லாஹு தஆலா அன்ஹு தான், சரியா? இந்த உருவாவும் முஸ்லீமாக மாறிடுவார். இப்போ அந்த உருவா முஸ்லீம் இல்லாத நிலையில வரார். ரசூலுல்லாட்ட வந்து சொல்ற, முகமது ஏன் பிரச்சனைகள் அதிகமாயிட்டு இருக்கு, ரெண்டு பக்கத்துலையும் போர் செஞ்சு ஊர் சேதங்கள் பொருள் சேதங்கள் நிறைய ஆகும், என்னத்துக்கு வேஸ்டா, நீங்க திரும்பி போங்களேன் அப்படின்னு. இப்போ ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, உருவா என்ன நீங்க பேசுறீங்க, சஹாபாக்களை என்னையும் சஹாபாக்களையும் பாக்குறீங்களா இல்லையா? யாருக்கிட்டையும் எந்த விதமான ஆயுதங்கள் இல்லை, நாங்கள் எல்லாம் எஹ்ராமுடைய நிலையில இருக்கிறோம். எப்படி சஹாபாக்கள்லாம் ரசூலுல்லாஹ் சஹாபாக்களும் துல்ஹுலைஃபால இருந்து எஹ்ராம் கட்டிட்டு வந்தாங்க, எஹ்ராமுடைய நிலையில இருக்கிறோம், நீங்க நம்மளை போய் போர் செய்ய போறோன்றீங்களே, நீங்க விட்டீங்கன்னா நாங்க எஹ்ராம் முடிச்சுட்டு உம்ரா முடிச்சுட்டு நாங்க திரும்பி போயிடுறோம். எஹ்ராமுடைய நிலையில இருக்கிறோம், நீங்க நம்மளை போய் போர் செய்ய போறோன்றீங்களே, நீங்க விட்டீங்கன்னா நாங்க எஹ்ராம் முடிச்சுட்டு உம்ரா முடிச்சுட்டு நாங்க திரும்பி போயிடுறோம் அப்படின்றாங்க. இப்போ உருவா பேசி பார்க்குறாரு, ரசூலுல்லாஹ் தகவல் சொல்லுவோம், சரி பிரயோஜனம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்யறாரு, உருவா திரும்பவும் மக்காவுக்கு உள்ள போறாரு. மக்காவுக்கு உள்ள போன உடனேயே மக்காவுடைய தலைவர்கள் இருக்கிறாங்க இல்லையா, உருவா போயிட்டு வந்த செய்தி தெரியும். இப்போ உருவத்து இப்னு மசூதை கூப்பிடுறாங்க, உருவா நீங்க வாங்க, அங்க போனீங்கல்ல முகமதோட இருக்கக்கூடிய தோழர்களுடைய நிலைமை என்ன, அங்க எப்படி இருக்கு சுச்சுவேஷன் என்ன அப்படின்னு அவர் சொல்றாரு. நான் போனேன் பார்த்தேன், முகமதுடைய தோழர்களும் எல்லாம் உம்ராவுக்காக வேண்டி தான் வந்திருக்கிறாங்க, எல்லாரும் எஹ்ராமுடைய நிலையில இருக்கிறாங்க, விட்டீங்கன்னா உம்ரா செஞ்சுட்டு போயிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு தகவலையும் உருவத்து இப்னு மசூத் சொல்றாரு. எப்படி சொல்றாருன்னா, அவர் சொல்றாரு, முகமதையும் முகமதுடைய தோழர்களையும் நான் பார்த்தேன் இல்லையா, அந்த முகமதுடைய தோழர்களும் எப்படிப்பட்டவங்கன்னா